Welcome to our Gurukulam. நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு ஏஇ வந்து கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஏஇ வந்து Non-interview, இன்டர்வியூ வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு நான் இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு ஓசிவி, அதாவது on on screen certificate verification வந்து திருப்பி வந்து யார் யாருக்குன்னா கரெக்ஷன் இருக்கோ அவங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, அது முடிஞ்சிருச்சு, அதை பற்றி நம்ம திருப்பி பேச வேணாம். இப்போ அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வந்து ஒரு டிகிரி லெவலில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்டர்வியூ Posting வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர், ஒரு சிவில் இண்டஸ்ட்ரியல், இல்லை ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் டவுன் பிளானிங், இந்த மாதிரியான விஷயங்களில் அடுத்து எக்ஸாம்ஸ் வரப்போகுது. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து மே ஃபஸ்ட் வீக் வந்து எடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து நான் இன்டர்வியூவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஹைவேஸு, பிடபிள்யூடியில் பில்டிங்ஸ், அதுக்கடுத்து வாட்டர் போர்டு, இந்த மாதிரியான இதுலேருந்து நிறையா வந்து நான் இன்டர்வியூ கேட்டகரியில் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து கால்பர் வரப்போகுது. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நானூறு டு ஒரு ஐநூற்றம்பது போஸ்டிங் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் இனிமே வந்து நோட்டிஃபிகேஷனில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்களோ அந்த வேகன்சி இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா லாஸ்ட்டு ரெண்டு மூணு டைம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது டிகிரி லெவலாக இருந்தாலும் டிப்ளமோ லெவலாக இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் விடும்போது அவங்க கம்மியான வேகன்சி மென்ஷன் பண்ணாலும் அதுக்கடுத்து ஆட் ஆன் பண்ணி ஒரு பெரிய மாஸ் வேகன்சி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக நான் இன்டர்வியூலேயே நீங்கள் டிகிரி லெவலுக்கு கிளியர் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருப்பீங்கன்னா, நீங்கள் படிக்கக்கூடிய மெத்தட் அந்த டெக்னிக்கல் சப்ஜெக்டை பொறுத்தவரை ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து டெக்னிக்கல் வந்து என்ன பிரச்சனை வந்துருக்கும், நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கலாம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் நீங்கள் ஏ கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அப்போ டெக்னிக்கலில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் பத்து யூனிட் படிச்சிருப்பீங்க. என்ன சார் சொல் எல்லாரும் சொல்கிறதே சொல்கிறீங்களா அப்படின்னா எல்லாரும் சொல்கிறத விட வேறுபட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் இன்டர்வியூ டெஸ்ட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற கொஷின்ஸ் போடலை அப்படின்னா நீங்கள் இந்த கொஷின் எடுத்து அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். பத்து சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும், ஏன்னா பத்து யூனிட் டெக்னிக்கல் இருக்கணும். இப்போ அதில் நான் சொல்லக்கூடிய ஒரு சில யூனிட் வந்து சில சப்ஜெக்ட் வந்து சின்ன சின்ன சப்ஜெக்டாக இருந்தாலும் இதுலனா இவ்வளோ கொஷின் கேட்க போகிறாங்களா அப்படின்னா மெஜாரிட்டியாக பீப்புள் வந்து இதில் ப்ரிப்பேர் பண்ணாமல் தான் போயிருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு பேர்டன் கொடுத்துருக்கும். நீங்கள் அந்த நான் இன்டர்வியூ கொஸ்டின் பேப்பர் எடுத்து அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது இருக்கும். மேக்ஸிமம் நான் சொல்கிறக்கூடிய சப்ஜெக்ட்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. நீங்கள் ரொம்ப பின்னாடி போகலாட்டியோட இப்போ சமீபத்தில் முடிஞ்ச நான் இன்டர்வியூ கேட்டகரியில் நான் சொல்லக்கூடிய சப்ஜெக்டில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வருதுன்னு சொல்கிறேன், அதில் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து இரிகேஷன் இன்ஜினியரிங்கில் எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஹைட்ராலஜியில் ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரயில்வே இன்ஜினியரிங்கில் ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏர்போர்ட் இன்ஜினியரிங் சின்னன்னு நிறைய பேர் விட்டுட்டு போயிருப்பீங்க, சின்ன குட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்னா நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கிறேங்க. அதுக்கடுத்து டாக்ஸ் அண்ட் ஹார்பரில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்டீல் செக்டர் நிறைய பேர் வந்து இல்லைன்னா கம்மியான கொஸ்டின் தான் கேட்பான்னு விட்டு போயிருப்பீங்க, எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ரீஸ்ட்ரெஸ் காங்கிரீட்ல வந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பார்த்துக்கிறேங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் ரயில்வேல வந்து ஆறு கொஸ்டின் கேட்டிருந்தான். அப்போ கிட்டத்தட்ட நான் இப்போ சொன்ன ஸ்டீல் ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ப்ரீஸ்ட்ரெஸ் காங்கிரீட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து நான் சொன்ன irrigation engineering, hydrology, ground water ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ப்ராப்ளம் ஒன்று கேட்டிருந்தாங்க ரெண்டில். அதுக்கடுத்து docks and harbour, airport engineering, இது எல்லாமே குட்டி குட்டி சப்ஜெக்ட் தான், யாருமே அதிகம் ஃபோக்கஸ் பண்ணாத பண்ணாத சப்ஜெக்ட். அப்போ இதுகளில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தாவே கிட்டத்தட்ட எவ்வளவு இருக்கும்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கொஸ்டின் இதுலேயே வந்து இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் ஸ்ட்ரக்சர் அனாலிசிஸ் படிக்கிறீங்கன்னா நிறைய பேர் ஆர்ச்சஸ் அண்ட் கேபிள் படிச்சிருக்க மாட்டீங்க. நான் இன்டர்வியூ போஸ்டிங்கில் ஆர்ச்சஸ் அண்ட் கேபிள் வந்து நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எடுத்து செக் பண்ணி பாருங்க, நான் சொல்றது கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து மேட்ரிக்ஸில் ரெண்டு, ஐஎல்டியில் ஒன்று. அப்போ அந்த சைடே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு டு எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இது ஒருத்தையும் கூட்டி பார்த்தாவே கிட்டத்தட்ட நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் வருது. அதாவது டோட்டல் இரநூறு டெக்னிக்கல் கொஸ்டின் அதிகமாக நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணாத டாபிக்லேருந்து எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு. இதில் ஒரு சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலில் எம்ஸ் அண்ட் பீஸ் அண்ட் அவங்க படிச்சுட்டு போயிருக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து எர்த்குவாக் இன்ஜினியரிங் அவ்வளோதான் பார்த்துட்டு போயிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸில் அந்த பிரிக்ஸனை பற்றி அந்த லேடர்ஸ் மூணு கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க, பார்த்துட்டு போயிருக்க மாட்டீங்க. அப்படின்னா அங்கங்கே என்னென்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்களோ அது ஓரியன்டாக ஒரு சில பேர் பார்த்துட்டு போயிருக்க மாட்டாங்க. அதில் ஒரு நாலு கொஸ்டின் வந்துடும். எப்படி பார்த்தாலும் நீங்கள் திரும்பி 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 நீங்கள் படிக்கிறீங்க, உங்களால் ஒரு ஏஐ கிளியர் பண்ணுற அளவுக்கு கொஸ்டின் போட முடியல அப்படின்னா நீங்கள் பண்ணுற தப்பு இதுதான். நான் இப்போ சொன்ன இந்த மாதிரியான சின்ன சின்ன குட்டி சப்ஜெக்ட், அதுக்கடுத்து ஒரு சில டாபிக்ல மொத்தமே நாற்பத்தி ரெண்டு டு ஐம்பது கொஸ்டின் கேட்குறாங்க. மொத்தம் இரநூறு கொஸ்டின்ல இங்கேயே உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு டு ஐம்பது கொஸ்டின் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாமல் போறீங்க உள்ளுக்குள்ள. அப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது கொஸ்டின் தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போறீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தரவா படித்தாலும் ஒரு பதினஞ்சு டு இருபது கொஸ்டின் நீங்கள் படித்த சப்ஜெக்ட்லேருந்தே தப்பு பண்ணுவீங்க. அது கேர்லெஸ் மிஸ்டேக்காக இருக்கலாம், படித்தது மறந்து போகிறதா இருக்கலாம், ப்ராப்ளம் ஒழுங்காக வந்து நீங்கள் சால்வ் பண்ணாமல் ஆன்சர் கொண்டு வராமல் அங்கே இருக்கலாம், இல்லை வந்து அங்கே வந்து நீங்கள் படித்த சப்ஜெக்ட்லேருந்து ஒரு சில விஷயங்கள் அவங்க வெளியிலேருந்து ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்டுக்கலாம் நீங்கள் படித்ததை விட்டு அப்படின்னு பதினஞ்சு டு இருபது கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறீங்க. அதுலேயும் பதினஞ்சு டு இருபது கொஸ்டின் நீங்கள் நீங்கள் எப்படியா இருந்தாலும் தப்பு பண்ணுவீங்க, யாராக இருந்தாலும் தப்பு பண்ணுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அங்கேயே நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் வந்துடுது. அப்போ மீதி ஒரு நீங்கள் ஆவரேஜாக ஒரு நூற்றி நாற்பது டு நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் டெக்னிக்கில் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நான் சொன்னதாக தான் இருக்கும். நீங்கள் இதை எப்போ சரி பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் போஸ்டிங் வாங்க முடியும். நீங்கள் எல்லாமே நான் சொன்ன மாதிரி குட்டி சப்ஜெக்ட்னு விடாமல், சின்ன சின்ன டாபிக் இதுனா கஷ்டம்னு விடாமல் அது எல்லாத்துக்கும் நீங்கள் ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து படித்தாதான் கிட்டத்தட்ட நீங்கள் நூற்றி தொண்ணூறு கொஸ்டின் அளவுக்கு நீங்கள் போய் எழுத முடியும். அதை தவிர்த்தும் உங்களுக்கு கஷ்டமாக கேட்டானா ஒரு இருபது கொஸ்டின் போனாலுமே உங்களுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு டு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் சாலிடாக கிடைக்கும். அந்த கொஸ்டின் அளவுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடலாம். அதுக்கடுத்து ஜென்ரல் ஸ்டடிஸ் டிஎன்பிஎஸ்சியில் வந்து டிப்ளமோ லெவலுக்கு எங்கேருந்து கேட்குறாங்க, டிகிரி லெவலுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னு டீடைல்டு வீடியோ நோன் நான் போடுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருக்கு போட்டேன் அப்படின்னா டிகிரி லெவலில் ஒரு இன்டர்வியூ கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் போயிடணும், இல்லை வந்து நான் இன்டர்வியூ கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் போகணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நபராக இருக்கீங்க. ஆனால் திருப்பி திருப்பி நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னே தெரியல, நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, டெஸ்ட் போடுறீங்க, ஆனால் இங்கே கொஸ்டின்ஸ் வரமாட்டது அப்படின்னா நீங்கள் இந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சு இல்லை ஐம்பது கொஸ்டினுக்கான சிலபஸை குட்டி குட்டி சப்ஜெக்டை நீங்கள் விட்டுட்டு போகிறதும் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நீங்கள் போகிறது தான் இதுக்கான முக்கியமான காரணம். இந்த தவறுதலை அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் திருத்தி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம ஏஇக்கு வந்து அடுத்த ஃபவுண்டேஷன் பேஜை வந்து செப்டம்பர் மாதம் தான் போடுறோம். ஆனால் வந்து நீங்கள் ஏஇக்கு வந்து இப்போ ஜனவரி ரெண்டு போட்ட ஃபவுண்டேஷன் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியல சார், எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் ஒரு சில பேர் கேட்குறாங்க. அவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏஇக்கு வந்து மே மாதம் ஆரம்பத்தில் வந்தாலும் உங்களுக்கு ஜூலை மாதம் தான் எக்ஸாம் வரப்போகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு எழுபது நாள் இருக்கும். அப்போ அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நீங்கள் வந்து ஓவராலாக ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இன்ஸ்டியூட்டில் இப்போ ஜனவரி ரெண்டு பேட்ச் போயிட்டு இருக்கு. அதுக்கான ரெக்கார்டிங் கிளாஸஸ் எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்போம். அந்த லைவ் கிளாஸஸை நீங்கள் ரெக்கார்டிங்காக நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் லைவ் கிளாஸ்க்கு வந்தால் முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு ரூபா அமௌண்ட் ஆகும். அதே அந்த ரெக்கார்டிங் வாங்குறோம்னா அதில் ஐம்பது பர்சன்ட் காசோட நீங்கள் கொடுத்துட்டு அதை வாங்கிக்கலாம். அதில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு எம்சிக்யூ ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்லேயே ஒரு முப்பத்தஞ்சு நாளுக்கு வந்து ஏஇக்கு ஒத்தை இன்டர்வியூ நான் இன்டர்வியூ கேட்டகரிக்கு நம்ம வந்து டிஸ்கஷன் மாதிரி கொண்டு போக போகிறோம். அதாவது இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நானே கொடுத்து டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு வைக்காம நானே டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி வரும். கண்டிப்பாக வந்து அந்த முப்பத்தஞ்சு நாள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் வந்து நோட்ஸ் வந்து அந்தளவுக்கு நிறைய அப்டேட் பண்ணல, அப்போ எனக்கு வந்து ஒரு ப்ராப்பரான நோட்ஸ் இப்போ வேணும் அப்படின்னா நான் இங்கே நம்மளுடைய ரெக்கார்டிங் கிளாஸஸ் அந்த ஐம்பது பர்சன்ட் அமௌண்ட் கட்டிட்டு அந்த கிளாஸஸ் வீடியோ வாங்குனீங்க, இந்த ஜனவரி ரெண்டாம் தேதி போட்ட பேட்சுக்கான கிளாஸஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேயே நம்ம இன்ஸ்டியூட்ல என்ன நோட்ஸ் நடத்தி எழுதியிருப்போமோ ஹேண்ட் ரிட்டனா அது வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேன், ஃப்ரீயாகவே சென்ட் பண்ணுவேன். அந்த வீடியோஸ் வாங்குறவங்களுக்கு தான் இது ஆஃபர். அதுக்கடுத்து உங்களுக்கு புக்ஸ் வேணும், இல்லை அப்ஜெக்டிவ் டைப்பில் புக்ஸ் இல்லை தியரி டைப்பில் புக்ஸ் வேணும் அப்படின்னா டிகிரி லெவலில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்கை நான் கீழே கொடுக்குறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க டிகிரி லெவலில் interview and non interview prepare பண்ணக்கூடியவங்களுக்கு டெக்னிக்கல் நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அதுக்கான வீடியோ தான். அடுத்து வந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் நான் டெக்னிக்கலில் ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து நீங்கள் எப்படி வந்து படிக்கணும், எங்கே இந்த கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர் வீடியோ போடுறேன். அதுக்கடுத்து டிப்ளமோக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். Thank you.
JDO theory objective ரெண்டு மெட்டீரியல் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். டெக்னிக்கல் மட்டும் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். யார் யார் ஆர்டர் பண்ணுறீங்களோ தமிழ்நாடு முழுக்க வந்து கொரியர் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் ரெண்டு நாள் இல்லை மூணு நாளில் உங்களுக்கு கிடச்சிரும். தியரி எப்படி இருக்கும்னா உங்களுக்கு பத்து யூனிட்லையும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அப்ஜெக்டிவ் சிவில் இன்ஜினியரிங் ஓரியன்டாக இருக்கக்கூடிய எல்லா அப்ஜெக்டிவ் புக்லையும் என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி டாபிக் வைஸும் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்போம். தொண்ணூறு பர்சன்ட் கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் கொஸ்டின் ரிப்பீட்டட் ஆகிருக்கும். அதுக்கடுத்த ஆன்சர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். Thank you.